போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சாந்தலிங்கப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மனக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் தென்கைலை மலைச்சாரல் மேலை சிதம்பரமா மிக்கவர்கள் பேரூரில் சீலத்தவர் போற்ற திருமணம் செய்த சாந்தலிங்கப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள காஞ்சிமாநதி ஆகிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உன்னி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் குன்றே அணையா என அன்றே நம்தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம். நம் குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆர்க்கும் காண்பரிகீரடிகள் உமை நோக்கிக் காண கதவைத் திறவுமே என திருவாயில் திறந்து பொற்றியின் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கிணைதுணை மலர்கொண்டு ஏற்றினின் திருமுகத் தெமக்கருள் மலரும் எழினிகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றுதல் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறையுரை சேவருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சாந்தலிங்கப் பெருமான் அருட்காட்சியை வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சள், நெல்லி, அரிசி, வில்வம், சீகை ஆகிய பொடிகள் ஆகிய மஞ்சனப் பொடிகள், ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறுநெய், பால். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். தயிர், தேன், இன்கழையாகிய கரும்பின் சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், உழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்ற நிறை சந்தனம், பச்சைக்கற்பூரம், பனிநீர் ஆகிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு சாந்தலிங்கப் பெருமானின் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் தாவி முதல் காவிரினல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோவியொடு குமரிபெரு தீர்த்தம் சூழ்ந்த உலகின் நன்னீர் அனைத்தையும் கொண்ட அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு, முப்புணர் நல்குதல், திருவடி நீர் ஏற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க, தெளிவாய் மலர்ந்து உட்கொண்டருள்க. சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன் என மணங்கமழ் நரும்புகை நல்லக விளக்குது நமசிவாயவே என சுடரொளியை ஓங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம்.
அகத்துள் அன்புடன் கோதில் செந்தேன் தெளித்த அறுசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமுமில்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகளாலே குப்பித் தொழுது கடிமாமலர் கொண்டு பரவுகின்றோம். போற்றுசைத்தும் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலறியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் ஆர்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரினம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை வெளுத்து சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு சாந்தலிங்கப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தேவாரம். மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கின் உள்ளான் வாயாரத் பன்னடியே பாடும் தொண்டரினத்தகத்தான் இமயவர்தம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்தப்பாலான் இப்பால் செம்பொற்புணத்தகத்தான் நறுங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றினுள்ளான் கணத்தகத்தான் கைலாயத் துச்சியுள்ளான் காலத்தீயான் அவனின் கண்ணுளானே. திருவாசகம். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயனப் பெற்றேன் தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சேவருமான் தானே வந்தடியோ முக்கருள் செய்தான் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே. திருவிசைப்பா. அண்ணமாய் விசும்பு பரந்த எந்தேட அஞ்ஞனே பெரிய நீ சிறிய என்னை ஆள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன் முன்னம்மாள் அறியா ஒருவனாம் இருவா முக்கனானாற் பெரும் தடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. திரு பல்லாண்டு. மிண்டு மனத்தவோமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டுங்கொடுத்தும் குடிகுடி ஈசற்காட்சியை மின் குழாம் புகுந்து அண்டங்கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப்பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு குருதுமே. திருத்தொண்டர் மாக்கதையாகிய ஆக சேக்கிழார் பெருமானருடைய பெரிய புராணம். அண்ணலே எனை ஆண்டு கொண்டருளி அமுதே விண்ணிலே மறைந்தருள் புரி வேதநாயகனே கண்ணினால் திருக்கயிலையில் இருந்த நின்கோலம் நனினான் தொழ நயந்தனக்கருள் புரி எனப் பணிந்தார்.
திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம், சாதன இயல், சாதகன் இயல்பு. யாவையும் சூனியம் சத்தெதேராகலின் சத்தே அறியாது அசத்திலதறியாது இருதிறன் அறிவுளது இரண்டல ஆன்மா. சதகம். என்னாயகனே இமையோர்தொழும் ஈசனே செம்பொன்னார் திரு அம்பலத்து ஆடிய பூதநாதா உன்னாரருளாலினி வீட்டிடை உய்த்திகின்றேல் விண்ணார் உய்யக் கொள்ள வல்லாரின் பிழைகள் தீர்த்தே. வாழ்க அந்தணர் வானவர் அணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புதக் கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப் பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீற்றை வடமாகச் சுற்றி பேரொளியிலுற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோல கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வருகின்றோம். அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குள்ளாகவும் உச்சியிலும் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அருள்மிகு சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய.